Praise the Lord. Hallelujah. உங்கள் யாவரும் இந்த காலை வேளையில் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய வார்த்தை ஆசீர்வாதம் மன்னா மூலமாய் உங்களை மீண்டும் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த காலை வேளையிலே கூட கர்த்தர் உங்கள் உள்ளத்தை பார்த்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை கட்டளையிட விரும்புகிறார். அநேக பிரச்சனைகள், போராட்டங்கள், கேள்விக்குறிகள், சந்தேகங்கள், வேதனைகள், துக்கங்கள், இன்னும் எந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவில்லாத சூழ்நிலைகள், அநேக முன்னேற்ற பாதைகளிலே வந்த தடைகள், தாமதங்கள், அநேக வேலை காரியத்திலே, குடும்பத்தின் காரியத்திலே மனமடிவுகள், சோர்வுகள், அநேக வேதனைகள் நடுவிலும் கர்த்தர் இந்த காலை வேளையிலே உங்களை பலப்படுத்தும்படி ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்து உங்களையும் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்க தேவன் சித்தம் கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. சங்கீதங்களின் புஸ்தகம் 31ஆம் சங்கீதம் 24ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் திடமனதாயிருங்கள், அவர் உங்கள் இருதயத்தை ஸ்திரப்படுத்துவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. காத்திருங்கள், ஸ்திரப்படுத்துவார். நாம் எல்லாவற்றுக்கும் காத்திருக்கும்படி தேவன் விரும்புகிறார். ஆனால் இன்றைய சூழ்நிலை வித்தியாசமானது பிரியமானவர்களே. அநேகருக்கு அவசர அவசரமான முடிவுகள், அவசர அவசரமாய் காரியங்களை செய்ய வேண்டும் என்ற வேகத்திலே ஆலோசனை இல்லாமல், காத்திருக்காமல் அடிக்கடி முடிவை மாற்றிக்கொள்ளுகிற குழப்பத்தினுடைய போராட்டத்திலே கடந்து போகிற மாம்சத்தின் சிந்தனைகள். இன்றைக்கு அநேக வாலிப பிள்ளைகள் கூட பாருங்க, அடிக்கடி முடிவை மாற்றி குழப்பத்துக்குள்ளே போயிடுவாங்க. அநேகருக்குள்ளாக ஒரு ஆலோசனை கேட்கிற மனதில்லை. கணவன் மனைவி ஆகட்டும், பிள்ளைகளாகட்டும், இன்றைக்கு ஆவிக்குரிய பிள்ளைகளாகட்டும், இன்றைக்கு ஊழியத்தில் இருக்கிறவர்களாகட்டும், ஆண்டவர் ஸ்திரப்படுத்துவார், ஆண்டவர் இந்த நாட்களில் நமக்கேற்றதை செய்வார் என்ற நம்பிக்கை இல்லாமல் இன்றைக்கு அவசரப்பட்டு சில முடிவுகளை இன்றைக்கு செய்ய வேண்டும் என்று இருக்கிறார்கள். இன்றைக்கு எத்தனையோ ஆசீர்வாதங்களை தேவன் வைத்திருக்கிறார். நமக்கு ஏற்றதை ஏற்ற நேரத்தில் வீடு காரியங்கள், வீடு கட்ட வேண்டிய காரியங்கள், வீடு வாங்க வேண்டிய காரியங்கள், பிள்ளைகளுக்கு ஏற்ற துணை, இப்படி பல காரியங்களை, பிஸ்னஸ் காரியங்கள், ஆவிக்குரிய காரியங்கள், ஊழிய காரியங்களுக்கு ஒரு ஏற்ற நேரம், அந்த சூழ்நிலையை ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஆபிரகாமை பாருங்கள், கர்த்தரோடு கூட அவன் வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் பேசினதை பெற்றுக்கொண்டான். அவனுக்கு வயது 75. ஆனால் அவன் ஒவ்வொரு முறையும் பலிபீடம் கட்டி ஆராதித்து காத்திருந்தான். கர்த்தரை ஆராதிப்பது ஒரு மிகப்பெரிய காத்திருக்குதல். நீங்கள் காத்திருக்கும் பொழுது கர்த்தரை ஆராதியுங்கள். நாட்கள் வந்தது, கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னதை நிறைவேற்றினார். ஹல்லேலூயா. சந்ததியை பெருக பண்ணினார். எனக்கு பிரியமானவர்களே, சிங்க கெபிகள் மத்தியிலும் விரோதிகள் கூட்டத்தின் மத்தியிலும் அரண்மனையிலே பிரதானிகளின் தலைவனாயிருந்த தானியேலை பாருங்கள். அவன் கர்த்தருக்கு காத்திருந்தான் மூன்று வேளையும் ஜெபத்திலே. இன்றைக்கு நீங்கள் ஆண்டவர் சமூகத்தில் ஜெபத்திலே உபவாசத்திலே காத்திருங்கள். எல்லா தடையை மாற்றுவார். எந்த சிங்ககபியின் பிரச்சனைகளை மாற்றுவார். போராட்டமான சூழ்நிலைகளை கொண்டு வருகிற விரோதிகள் உங்களை சுற்றிலும் மறைமுகமாய் நேரடியாக எழும்புற சத்துருக்களை தேவன் முறியடித்து சிங்கங்களின் வாய் கட்டப்பட்டது போல எல்லாத்தையும் நிர்மூலமாக்கி போடுவார். அது மாத்திரமல்ல, ஆவிக்குரிய பிள்ளைகள் இன்றைக்கு ஆதி அப்போஸ்தலரைப் போல மேல் வீட்டறையில காத்திருந்து அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை. காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்கள். ஆகவே இந்த கடைசி நாளிலே எழும்பி பிரகாசிப்பதற்கு அபிஷேகம் தேவை. பிசாசை ஜெயிப்பதற்கு, பிரச்சனைகளை மேற்கொள்வதற்கு அபிஷேகம் தேவை. ஊழியம் செய்வதற்கு அபிஷேகம் தேவை. பரிசுத்த ஆவியானவருக்கு காத்திருக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, நிறைவாய் பெற்றுக்கொள்வார்கள். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? அன்பின் பரலோக பிதாவே, காத்திருக்கிறவருடைய உள்ளத்தை ஸ்திரப்படுத்துகிறவரே, உள்ளம் உடைந்து சோர்ந்து ஆண்டவரே அநேக துக்கங்கள் வேதனைகள் மத்தியிலே, வியாதி படுக்கை மத்தியிலே ஆண்டவரே பிள்ளைகள் கலங்கியிருக்கிற நேரத்திலே இப்பொழுது நீர் பேசின வார்த்தையின்படி ஒவ்வொருவரும் உமக்காக காத்திருக்க, ஆலோசனைக்கு காத்திருக்க ஸ்திரப்படுத்தும்படி ஜெபிக்கிறேன். திடமனதை தரும்படி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, ஆபிரகாமுக்கு சொன்ன வாக்குத்தத்தம் நிச்சயம் நிறைவேறும் என்று விசுவாசித்தது போல விசுவாசத்திலே காத்திருக்கட்டும். எந்த பிரச்சனைக்கு மத்தியிலும் மூன்று வேளை தவறாமல் ஜெபத்தில் காத்திருந்த தானியேலை போல தவறாமல் ஜெபத்தில் காத்திருக்கிற பிள்ளைகளாய், ஆண்டவர் சமூகத்தில் காத்திருக்கிற பிள்ளைகளாய் ஆசீர்வதிப்பீராக. சத்துருக்களின் திட்டத்தை முறித்து போடுவீராக. ஆவிக்குரிய வாழ்க்கையில் எழும்பி பிரகாசிக்க, அபிஷேகத்துக்கு காத்திருக்க, உம்மை போல ஆண்டவரே உபவாசத்தில் காத்திருக்க உதவி செய்வீராக. தடை நீங்கட்டும், ஜெயம் தாரும். ஒவ்வொரு இருதயத்தையும் இன்று முதல் உமக்கென்று காத்திருக்க ஆண்டவரே ஆசீர்வாதம் பெற்று எழும்ப ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு இருதயத்தையும் ஸ்திரப்படுத்தும், பலப்படுத்துவீராக, ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. காத்திருங்கள், நிச்சயம் ஸ்திரப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். ஆமென்.